இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 17ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் அனிசேட்டஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அனிசேட்டஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் அனிசேட்டஸ் ரோம் நகர ஆயராகவும் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாகவும் கிபி சுமார் 150ஆம் ஆண்டிலிருந்து 167ஆம் ஆண்டு வரை பணிபுரிந்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் 11ஆம் திருத்தந்தையாவார். அனிசேட்டஸ் பண்டைய சீரிய நாட்டில் எமேசா என்னும் நகரில் பிறந்தார். எமேசா என்று ஹோம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அந்நாட்களில் ரோமையில் மார்சியோன் என்பவர் ஞான கொள்கையை பரப்பி வந்தார். அதை அனிசேட்டஸ் எதிர்த்தார். மேலும் மொந்தானிய கொள்கையை கண்டனம் செய்தார். கீழே திருச்சபையில் மொந்தானுஸ் என்பவர் கிபி 2ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் புதிய இறைவாக்கு இயக்கம் என்றொரு போக்கினை தோற்றுவித்தார். தாம் தூய ஆவியால் தூண்டப்பட்டு இறைவாக்கு உரைத்ததாகவும் கடுமையான அறநெறி நடத்தையே கடவுளுக்கு உகந்தது என்றும் மேலும் கிறிஸ்தவ கொள்கைக்கு எதிராக அவர் போதித்தார். ஆதலால் அனிசேட்டஸ் மொந்தானிய கொள்கையை கண்டனம் செய்தார். இவ்வாறு திருச்சபையை தவறான கொள்கைகளிலிருந்து பாதுகாத்த திருத்தந்தை அனிசேட்டஸ் ரோம பேரரசர் லூசியஸ் வேர்சஸ் என்பவரின் ஆட்சியில் கிறிஸ்தவ நம்பிக்கையின் பொருட்டு கொல்லப்பட்டார். இவ்வாறு திருச்சபையின் மரபை கட்டிக்காக்க அயராது உழைத்து இறையேசுவின் மீதுள்ள நம்பிக்கைக்காக மறைசாட்சியாக கொல்லப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது கிறிஸ்தவ வாழ்வில் நமது நம்பிக்கையில் வேரூன்றி நின்று இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.